ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரன்நாமம் ஆயிரத்தில் 212வது திருநாமம் பார்க்க போகிறோம். இந்த திருநாமம் ஓம் ஹர்யஸ்வாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, பச்சை நிற குதிரைகளை உடைய தேர் பூட்டின அதில் இருக்கக்கூடிய சூரியனோட வடிவம் அப்படின்னு சொல்லியிருக்கு. பொதுவாக அந்த சூரியன் இந்த நம்ம காலத்தை குறிக்கிறதையே எதை வச்சு குறிக்கிறோம் அப்படின்னு, சூரியனை வச்சுன்னு நாம் குறிக்கிறோம், சந்திரனை வச்சுன்னு குறிக்கிறோம். சூரியன் இருந்தால் அது பகல், சூரியன் இல்லைன்னால் அது இரவு அப்படின்லாம் நம்ம காலத்தை நிர்ணயம் பண்ணுறோம் இல்லையா? அப்படி அந்த கால வடிவமாக இருக்கக்கூடிய சூரிய நாராயண வடிவம், சூரியனோட வடிவம் சிவபெருமான் தான் அப்படிங்கிறத நமக்கு இது குறிப்பால் உணர்த்துறது. அதுக்கு பச்சை குதிரை பூட்டின தேரை உடைய அதில் இருக்கக்கூடிய சூரியன் அப்படின்னு சொல்லியிருக்கு. சூரியனோட தேர், அந்த தேருக்கு 7 குதிரைகள், அந்த 7 குதிரையும் பச்சை வடிவமாக இருக்குது, கலரில் இருக்குது. இதில் உட்பொருள் என்ன அப்படின்னா, அந்த தேருக்கு இன்னொன்று சொல்லியிருக்கு, ஏக சக்கர ரதம் அப்படின்னு. சூரியனோட தேருக்கு மட்டும் ஒரே ஒரு சக்கரம்தான். நமக்கு பார்க்குற வண்டியெல்லாம் 2 சக்கரம் இருக்குது, இல்லை 3 சக்கரம் இருக்குது, 4 சக்கரம் இருக்குது, இதுக்கு மேலே 6 சக்கரம், இன்னும் பல சக்கரம் உள்ள ரயில், இதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் சூரியனோட தேர் மட்டும் ஒரு சக்கரம் அப்படின்னு. இந்த சர்க்கஸ்லலாம் ஒரு சக்கரம் உள்ள சைக்கிளில் ஓட்டின்லாம் வந்து வித்த காமிப்பா. இதுலேயும் தெரியறது, ஒரு சக்கரம் உள்ள ஒரு வண்டியிலையும் ஏறிண்டு பிரயாணம் பண்ண முடியும் அப்படின்னு. அதைத்தான் இந்த சூரியனோட ஏக சக்கர ரதமாக இருக்குது, ஒரு சக்கரம் உடைய ரதமாக இருக்குது. இதோட உட்பொருள்லாம் என்ன அப்படின்னா, இந்த 7 குதிரை ஒரு சக்கரம், இதுக்கெல்லாம் உட்பொருள் என்ன அப்படின்னா ஒன்றுமில்லை. இந்த காலச்சக்கரம் காலச்சக்கரம் அப்படிங்கிறமே அது சுத்தின்டே இருக்குது. இந்த சம்சார சக்கரம் அப்படிங்கிறது அது ஒன்றாவே இருக்குது. அது எப்படி இருக்குது அப்படின்னார், 7 குதிரைகளை என்ன அப்படின்னார். ஒரு வாரத்தை நம்ம எப்படி குறிக்கிறோம்? 7 நாட்களாக குறிக்கிறோம். இந்த 7 நாட்கள் ஓடித்துனால் ஒரு நாள் ஓடுறது. இப்படி 30 நாள் ஓடித்துனா ஒரு மாதம் ஓடுறது, 12 மாதம் ஓடித்துனாக்க ஒரு வருஷம் ஓடுறது. இப்படி தான் நமக்கு காலக்கணக்கு இருக்குது அப்படின்னு. இந்த 7 நாட்களை ஓட்டின்னு போகிறத குறிக்கிறது தான் 7 விதமான குதிரைகளாக நமக்கு 7 குதிரையாக சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி அந்த ஏக சக்கரம் அப்படிங்கிறதே ஒரு மாதம் ஒரு நாள் இதை குறிக்கிறது. அந்த சூரியன் 12 ராசியிலையும் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசியிலையும் ஒவ்வொரு மாதம் இருக்கிறத தான் நமக்கு மாதக்கணக்காக சொல்லியிருக்கு. 12 மாதம் சேர்ந்ததுனால் ஒரு வருஷம். இப்படி இந்த நாள், மாதம், வாரம், வருஷம் அப்படின்னு எல்லாம் குறிக்கிறது தான் சூரியனோட இந்த நம்பரில் இருக்கிற 7 குதிரை, இப்படி 12 ராசி இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய கால சக்கரமாக இருக்கக்கூடிய காலத்தை நகுத்தக்கூடிய ஓட்டின்னு இருக்கக்கூடிய காலத்தை நிர்வகிக்கிற அந்த பரம்பொருளாக சிவபெருமான் இருக்கார் அப்படிங்கிறத தான் இந்த ஹரியஸ்வாய நமஹா அப்படிங்கிற திருநாமம் குறிக்கிறது. இதுக்கு அடுத்த திருநாமம் 213வது திருநாமம் ஓம் சகாயாய நமஹா அப்படின்னு இருக்கு. அதாவது சகாயன் அப்படின்னாலே என்ன நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறது, துணையாக இருக்கிறது. இவர் யாருக்கு துணையாக இருக்கார்னார்? எல்லா ஜீவராசிகளுக்கும் தான். மனுஷர்களுக்கு மட்டும்தானே கடவுள் இருக்கார், துணையாக இருக்கார்? இல்லை, அண்டச்சராச்சரத்தில் உள்ள இத்தனை கோடி ஜீவராசிகளுக்கும் அத்தனையும் வேளா வேளைக்கு சாப்பாடு கிடைக்கிறது, உறங்கிறது, ஏதோ ஜீவனம் ஓடின்னு இருக்கா இல்லையா, அந்த காலச்சக்கரம் ஓடின்னு இருக்கோ இல்லையோ, எல்லாத்துக்கும் காலம் ஓடின்னு இருக்கே, அது அத்தனைக்கும் துணையாக யார் இருக்கான்னு இந்த பரம்பொருளான சிவபெருமான் இருக்கார். அதனால்தான் ஜீவனுக்கு உற்ற துணையாக இருக்கிறது. உற்ற துணையாக இருக்கிறதான் சகாயம் சகாயம் அப்படின்னு சொல்லி இதில் நம்ம எல்லா மகான்களுமே என்ன பண்ணுறார், அந்த பரம்பொருளான இறைவன் தான் எல்லாத்துக்கும் துணையாக இருக்கார், எல்லாருக்கும் துணையாக இருக்கார் அப்படிங்கிறார். இவர் எப்படியெல்லாம் துணையாக இருக்கார், என்னெல்லாம் நமக்கு உதவி பண்ணுறார் அப்படிங்கிறதெல்லாம் பல அடியார்களோட சரித்திரம் வாயிலாகவும் நமக்கு தெரிய வருது. அதில் ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, எப்படியெல்லாம் நமக்கு துணையாக இருக்கிறங்கிறத உபனிஷத்தில் ஒரு கதை இருக்குது. அதாவது பிப்பலம் அப்படிங்கிற ஒரு மரம், அந்த பிப்பல விருட்சம் அப்படித்துல அதில் 2 பட்சிகள் இருந்தது. அதில் ஒரு ஆண் பட்சி பெண் பறவை இருந்தது அப்படின்லாம் சொல்லி இதில் ஒன்று அந்த பழத்தை சாப்பிட்றது, இன்னொன்று சாப்பிடாத பார்த்துன்னு இருக்கு அப்படின்லாம் நமக்கு உபனிஷத்தில் கதை இருக்குது. ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இந்த பெரிய தத்துவத்தை தான் எவ்வளவு எந்த தேச தூரத்தில் இருந்தால் கூட அங்கே வந்த மதங்கள்லாம் கூட இதை சொல்கிறது அப்படிங்கிறதுக்கு காஞ்சி பெரியவர் உதாரணம் எடுத்து காமிக்கிறார். பைபிளில் ஒரு ஆதாம் ஏவாள் அப்படிங்கிற கதை இருக்கே, அது இந்த உபனிஷத் கதையோட ஒரு மாற்று வடிவம்தான். அதில் ரெண்டுமே பழத்தை சாப்பிட்டுட்டு போயிடுத்து, வீணாக போயிடுத்து, கீழே விழுந்துடுத்து அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் இங்கே உபனிஷத்து என்ன சொல்கிறதுன்னர், இந்த உடம்பு அப்படிங்கிற ஒரு பெரிய மரம், இந்த பிறவிங்கிற மரம், அது உள்ளுக்குள்ளே ஜீவன் இருக்குது. அது என்னவா இருக்குன்னர், பரமாத்மா ஜீவாத்மா அப்படின்னு. ஏன்னா சர்வாந்தரியாமையே அந்த கடவுள் தான் இருக்கான்னு சொல்கிறோம், அதுக்குள்ளேயும் இருக்குது. அதே போல் ஜீவாத்மான்னு சொல்லக்கூடிய ஜீவனாக இருக்கும். இதில் ஒன்று பழத்தை தின்னுது, இன்னொன்று பார்த்துருந்தது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னர், நாம் இந்த உடல் மூலியமாக என்னென்னலாம் அனுபவிக்கிறோமோ நுகர்றோமோ அது அத்தனை எது, இந்த ஜீவாத்மா தான் அதை நுகர்றது. ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்தர்யாமியாக இருக்கிற அந்த பரம்பொருளான அந்த பரமாத்மா அதை அனுபவிக்காத வெறும் சாட்சி மாத்திரமாக இருக்குது, ஒரு பார்வையாளராக இருக்குது. இப்படி ஜீவன்களுக்கு சகாயம் பண்ணுறவராக இருக்கார். அவர்களுக்கு இந்த உலகத்தில் உண்ட இகத்தில் வேணுங்கிற சௌக்கியத்தை அனுபவிக்கிறதுக்கும் காரணமாக இருக்கார், உதவியாக இருக்கார். இதுக்கும் மேலே தாண்டி பரத்துக்கு வேணுங்கிறதையும் கொடுக்கக்கூடியவராக இருக்கார். அது எப்படி அப்படின்னார், அடியார்களோட வாழ்க்கை வரலாறுலேருந்தே தெரியறது. 63 நாயன்மாரில் ஒருத்தர் அமர்நீதி நாயனார், அமர்நீதி நாயனார் அப்படின்னு. இவரோட வரலாறை பார்த்தோம் அப்படின்னா, பழையாறை அப்படிங்கிற இடத்துல இவர் அவதாரம் பண்ணினவர். பழையாறை அப்படிங்கிறது தஞ்சாவூர் ஜில்லாவில் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்குது. ஒரு காலத்தில் சோழர்களுக்கு தலைநகராக இருந்திருக்கு. சோழர்களோட புகழ் மங்கி அவர்கள் பல்லவர்கள் பாண்டியர்கள் அவர்களோட ஆதிக்கெல்லாம் ஜாஸ்தியாக இருந்தது. அந்த காலத்தில் இந்த சோழர்கள் அந்த பழையாறில் இருந்திருக்கா அப்படின்னு தெரியுது. மங்கையர்கரசியாருங்கிறவர் அவ அவதாரம் பண்ணியிருந்தும் இந்த பழையாறையில் தான். அதே மாதிரி இந்த அமர்நீதி நாயனார் பிறந்ததும் இந்த பழையாறு அப்படிங்கிற ஊரில். பரம சிவபக்தர், நல்ல செல்வச் செழிப்பு உடையவர், நல்ல பொருள் செல்வம் உடையவர். பரம பக்தரா சிவபக்தராக இருந்ததுனால இவர் பல தர்மங்கள்லாம் பண்ணிட்டு வந்தார். பக்கத்தில் நல்லூர் அப்படிங்கிற ஊரில் பெரிய திருவிழா நடக்கும். அந்த திருவிழாலாம் பார்க்கறதுக்காக இவர் போவர். அங்கே ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வரத்தே அவர்களுக்கெல்லாம் அன்னம் பாலிக்கணும், அவர்களுக்கெல்லாம் உதவி, சிவனடியாருக்கெல்லாம் உதவி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே திருமடமே அமைச்சு இவர் குடும்பத்தோடு அங்கேயே இருந்திருந்தார் நல்லூரில். இவர் முக்தி அடைஞ்ச அந்த நல்லூரில் தான். அப்படிலாம் இருக்கிறதே அங்கே வரவாளுக்கெல்லாம் அன்னம் கொடுக்கறது, இன்னும் துணிமணியெல்லாம் கொடுக்கறது, அவர்கள் கட்டிக்கிறதுக்கு வேஷ்டி கொடுக்கறது, இன்னும் சிவனடியார்களாக இருந்தால் வெறும் கோவணத்தோடையே இருப்பா, அவர்களுக்கு நல்ல புதிதாக கோவணம் கொடுக்கறது, இப்படி அவர்களுக்கு என்னென்ன தேவையோ இந்த வர யாத்ரீகர்களுக்கு அது எல்லாத்தையும் கொடுத்துட்டு இவர் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார். அப்படி ஒரு பக்தி பண்ணிட்டு இருக்கிற இவரோட பெருமையை உலகத்துக்கு எடுத்து காமிக்கணும் அப்படின்னு சிவபெருமானுக்கு தோணித்து, அதனால் இவர் என்ன பண்ணினார், ஒரு அந்தணர் வடிவத்தில் இவர் வந்தார். ஒரு கோவணத்தை கட்டிண்டு கையில் ஒரு கொம்பு, அந்த கம்புலேயே இன்னொரு கோவணம், ரெண்டு கோவணத்தை கட்டிண்டு மாத்து உடை. இதான் இதெல்லாம் சன்னியாசிகளோட ரொம்ப முக்கியமான லட்சணமாக சொல்லியிருக்கு. இப்படி வச்சுன்னு கையில் ஒரு தர்ப கட்டி இது மாதிரி வந்தார். வந்து இந்த அமர்நீதி நாயனார்கிட்ட வீட்டுக்கு வர்றார். அவரோட திருமாளிகைக்கு வந்து, அவர் தான் மடம் வச்சுருக்காரு இங்கே. மாதிரி நான் இங்கே வந்தேன், திருவிழா பார்க்க வந்தேன், நீ பண்ணுற தர்மத்தெல்லாம் கேள்விப்பட்டேன், அதனால் நானும் இங்கேருந்து இதெல்லாம் பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். வாங்கோ வாங்கோ அவங்கன்னு அவரை வரவேற்று எல்லாம் பண்ணினார். நான் உங்களுக்கு என்ன விதத்தில் உதவி பண்ணணும்னு சொல்லுங்கோ அப்படின்னு. நான் தொண்டு செய்ய காத்து நிற்கிறேன். உடனே அந்த அடியாராக வந்த சிவபெருமான் என்ன சொன்னார், எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம், நான் ஒன்று சொல்கிறேன் அதை மட்டும் செய் அப்படின்னார். இவர் அதுக்கு முன்னால் என்ன சொல்லியிருக்க, நீங்கள் அவசியம் இங்கே உணவு அருந்திட்டு போகணும் அப்படின்னு. நான் நீ சொல்கிறேன்னு சாப்பிட்றேன், ஆனால் ஒன்றும் நான் காவேரியில் போய் நீராடிட்டு வந்து தான் சாப்பிடுவேன், நான் நீராடிட்டு வரேன், ஆனால் எனக்கு என்னமோ மழை வரும் போல் இருக்குது, வானம் இருண்டு இருக்குது, எனக்கு மாற்று உடை வந்து நான் போய் குளிச்சுட்டு வரத்தே மழை கிழ வந்து நனைஞ்சு போயிட்டால் எனக்கு மாற்று உடை காஞ்ச துணி வேணும், அதனால இந்த கம்பில் நான் கொண்டு வந்திருக்கிற ரெண்டு கோவணத்தில் ஒன்றை உங்ககிட்ட அவுத்து தரேன், இதை நீ பத்திரமா வச்சுக்கோ, நான் குளிச்சுட்டு வந்து கேட்டோன்னு குடு அப்படின்ட்டு இதோட பெருமையை நான் அப்புறம் உனக்கு சொல்கிறேன்னு. இது ஏதோ சாதாரண கந்த துணின்னு நினச்சிக்காத, இதில் பெரிய விஷயம் இருக்குது, பெருமை இருக்குது, அதெல்லாம் நான் பின்னால் வந்து சொல்கிறேன் அப்படின்ட்டு சிவபெருமான் அந்த கோவணத்தை கொடுத்துட்டு போயிட்டார். இவர் பத்திரமா வச்சிருந்தார், நாயனார் வச்சிருக்கார். இதை சோதிக்கிறதுக்கு தானே அவர் வந்திருக்கார். உடனே என்ன பண்ணார், அவர் அந்தனை போனாரோ இல்லையோ மழை கொட்ட ஆரம்பிச்சிடுது. மழை கொட்டித்து இவர் குளிச்சுட்டு சொட்ட சொட்ட அப்படியே நனைஞ்சுட்டே வந்தார். வந்தவர் சொன்னார், நான் நினச்சாப்பிலே மழை வந்துடுத்து, எனக்கு மாற்று கோவணம் உங்ககிட்ட கொடுத்துருக்கிறது தான் காஞ்சது, இன்னொரு கோவணம் நான் அந்த கம்பில் வச்சுருக்கிறதும் மழையில் நனைஞ்சு போயிடுத்து, அதனால் நான் கொடுத்த அந்த காஞ்ச கோவணத்தை கொண்டு வான்னு. இவர் ஆஹா எடுத்துன்னு வேணும் உள்ளே போய் பார்த்தா சிவபெருமான் இவர் என்ன பண்ணார், இவரோட திருவிளையாடலில் அதை மறைஞ்சு போயிடுத்து. இவர் தேடுறார் தேடுறார் காணோம். இவர் அங்கேருந்து கத்துறார், நான் நனைஞ்சுன்னு இருக்கேன் குளூரில், இன்னும் என்னத்தை காணும் அப்படின்னு. உடனே அவர் பார்த்தார், புதுசாக நெஞ்ச இன்னொரு கோவணம் அதை கொண்டு வந்து கொடுத்து, நீங்கள் கொடுத்த கோவணம் எங்கே வச்சேன்னு வச்சுருந்தேன் பத்திரமா, ஆனால் காணா போயிடுத்து, அதனால் மன்னிச்சுக்கணும், இதை ஏற்றுக்கணும்னா இவர் கோச்சுண்டார். நான் அப்போவே சொன்னேன் இந்த கோவணத்தில் மகிமை இருக்குன்னு, இதை கவர்றதுக்காக தான் நீ இப்படி ஏதோ நாடகம் ஆடுற, நீ இதான் நீ பண்ணுற சிவ தொண்டு போல இருக்குது அப்படி இப்படின்லாம் இவர் கோச்சுண்டார். எனக்கு அதெல்லாம் தெரியாது, அந்த கோவணம் தான் வேணும் அப்படின்னா எங்கேருந்து போகிறது? இல்லை, உடனே நாயன்மார்க்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒன்று வேணால் பண்ணுறேன், இதுக்கு எடைக்கு எடை நான் என்ன பொருள் என்கிட்ட இருக்கோ எல்லாத்தையும் கொடுக்குறேன்னு. உன் பொருள்லாம் கேட்குறதுக்கு யார் வந்தா அப்படின்ட்டு உடனே என்ன பண்ணார், சரி எடைக்கு எடை தரேன்னு சொல்கிறியே, ஒரு திராசில் என்னோட இந்த கோவணத்தை வைக்கிறேன், இன்னொன்று ஈர கோவணம் இருக்கோ இல்லையோ அதை வைக்கிறேன், இதுக்கு எடைக்கு எடை நீ என்ன கொடுக்குறியோ கொடுத்துப்பாரு அப்படின்னு. ஏன்னா இவர் புது கோவணம் கொண்டு வந்திருக்கார், எனக்கு என்னோட பழைய கோவணத்துக்கு எடைக்கு எடை தான் வேணும் அப்படின்னு. சரின்னு உடனே தராசில் ஒரு தட்டில் சிவபெருமான் கொடுத்த அந்த கோவணம் இருக்குது, இன்னொன்றில் இவர் இருக்கிற பொண்ணு பொருள் அது இது எல்லாத்தையும் வீட்டில் இருக்கிற கொண்டு வைக்கிற தட்டு ஏறவே மாட்டேங்கிறது. இப்படி சோதனையாக இருந்தால் என்ன பண்ணுன்னு தெரில. நாயன்மாருக்கு ஆச்சரியமாக இருந்து, என்ன ஒரு கோவணத்துக்கு ஈடாக எத்தனை நம்ம அத்தனையும் வச்சாச்சு வீட்டில் இருந்தது இன்னும் இல்லை. உடனே அடியாராக வந்து சிவபெருமான் கோச்சிக்கிறார் இல்லையா, அவர்கிட்ட பணிஞ்சு சொன்னார், வணங்கி சொன்னார், இதுக்கு மேலே எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, நீங்கள் சொன்னேன்னா நான் என் மனைவி என் பிள்ளையோடு ஏறி உட்காடுறோம் அப்படின்னு, எங்களையே வேணான்னு கொடுக்குறோம், ஏறி உட்காரு அப்படின்னு. இப்படி அவர் ஏறி உட்கார்ந்துட்டாரோ இல்லையோ, சிவபெருமான் அருளில் திராசு நேர் தட்டுக்கு வந்தது. உடனே என்ன ஆச்சுன்னா அடியாருக்கணும் ரிஷபவானத்தில் ரிஷபாரூடராக காட்சி கொடுக்குற சிவபெருமான். ஒரு என்னோட கோவணத்துக்கு ஈடாக உன்னோட பக்தி ஈடாக ஆகலை, அதுக்கு அவ்வளோ ஒரு உயர்ந்த பக்தி இருக்குது, அதனால் உன்னோட அந்த பக்தியை உலகத்துக்கு காமிக்கிறதுக்கு தான்ப்பா நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னு, உடனே இப்பேற்பட்ட பக்தன் என்னோட தான் இருக்கணும் அப்படின்னு வானர் கைலாயத்துக்கு அழிச்சுன்னு போயிட்டு. இதான் சகாயாய நமஹா அப்படின்னா, சகாயன்னா எப்போ என்ன சகாயம் பண்ணணுங்கிறது தெரிஞ்சு பண்ணக்கூடியவர். அப்படி இருக்கிற அந்த சிவபெருமான் இன்னும் அவரோட பெருமை என்னங்கிறத தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.